பாண்டிச்சேரி ரெட்டியார்பாளையம். இங்கே வேணால் ஒரு ரூம் போட்டுக்கலாம். பால்கனியாக விட்ருக்காங்க. ரூம் ஒரு மேலே வந்து ஒரு ரூமும் அட்டாச் பாத்ரூமோடு இருக்கும். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு, ஃபுல்லாக கிரானைட்டு தான். இது மேலேயும் பால்கனி இருக்குது, மொட்டை மாடி. இங்கேயும் மொட்டை மாடி விட்ருக்காங்க. தேவைன்னா ரூம் போட்டுக்கலாம். ஃபுல்லாக கிரானைட்டு தான். ஒரே கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்தமாரி இவங்களே ஓனாக எல்லாமே ரெடி பண்ணி போடுறாங்க. யார்கிட்டையும் பொருள் வாங்கியெல்லாம் போடல, செஞ்சு போடுவாங்க. நல்லாயிருக்கும். பெரிய இனோவா பார்க்கிங்கு. இந்த கேட்டுக்கு பக்கத்தில் 2 அடிக்கு இடமும் இருக்கும். இவங்க இடமே PPA building approved, land approved ரெண்டுமே இருக்குது. லோன் போட்டுக்கலாம். இது ஒரு பெரிய டிவி ஸ்டாண்டு. இது வந்து பூஜை ரூம். அதுக்கு தேவையான கபோர்டு ஃபுல்லாக கீழே இருக்கும். மாடர்ன் கிச்சனு, எலக்ட்ரிக்கல் சிம்மி வைப்பாங்க இனிமேல். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு தான். ஜாமான் வைக்கிறதுக்கெல்லாம், மளிகை ஜாமான் வைக்கிறதுக்கு. இந்த இடத்துல ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனு, ஒரு சிம்மியும் வந்துடும், எலக்ட்ரிக்கல் சிம்மி. 2 அடி சைடில் வந்து கேப் விட்ருக்காங்க காற்று வசதிக்கு. பின்னாடி வீடு கட்டினா கூட உங்களுக்கு இந்த 2 அடி கேப் இருக்கும் காற்றுக்காக. ஜன்னல் திறந்தால் காற்று வரும். இது ஒரு ரூமு, ஃபுல்லாக கபோர்டு ஐட்டம். அலமாரிலாம் தேவைப்படாது. இங்கே இருக்கிறதுலேயே நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் பரணின்னு சொல்லுவாங்க, இந்த காலத்தில் கபோர்டுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இங்கே பார்ட்டி என்ன கேட்குறாங்களோ, வெஸ்டர்ன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட் என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஹாலு, பெரிய ஹாலு. அப்படியே எதிர்க்க டிவி ஸ்டாண்டு, பெரிய டிவி ஸ்டாண்டு, சின்னதெல்லாம் கிடையாது. பெரிய ஹோம் தேட்டர் வைக்கிற அளவுக்கு டிவி ஸ்டாண்டு. இது ஒரு ரூமு. இங்கேயும் ஃபுல்லாக கபோர்டு ஐட்டம். ஓகே, நல்லா அழகாக சொந்தத்துக்கு செய்கிற மாதிரி தான் இவங்க செய்வாங்க. இந்த இன்ஜினியரை பொறுத்தவரைக்கும் அப்படி தான். சிவிலில் இருந்தவர் அவர் அவருக்கு சொந்தமாக செய்கிற மாதிரி தான் செய்வார். இங்கேயும் அதேமாரி இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே தேக்கு தான் மரம்லாம். டைல்ஸ் எல்லாம் ஒரே கல்லாக இருக்கும். பெரிய கல் ஒரே கல்லாக, பிட்டு பிட்டாலாம் இருக்காது. 30க்கு 40, 1200 சதுரடி. வீட்டு விலை 1,15,00,000. ஓனர்கிட்ட பேசிக்கலாம் நேரடியாக.